மண் என்றால் மரமாகவும், விண் என்றால் மழையாகவும், சேயை காக்கும் தாயைப் போல எமை காத்தாய். உணவளித்தாய், உடையளித்தாய், உயிர் அளித்தாய். ஆனால் நாங்கள் உம்மை அழித்தோம். பொங்கி எழுந்தாய் எரிமலையாக, சீறி பாய்ந்தாய் சுனாமியாக, கண்ணீர் வடித்தாய் கனமழையாக. இவையாவும் உமக்கும் உயிர் இருக்கிறது என்பதை காட்டுவதற்காகவும். இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் அல்லது நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையானது சுயநலம் நிறைந்ததாக இருக்கிறது. எல்லாம் எனக்கு வேண்டும் என்கின்ற மனநிலை ஒவ்வொரு நாளும் நம்மிடத்திலே அதிகரித்து கொண்டிருக்கிறது. நான் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், யாரை அடித்தாலும் பரவாயில்லை, யாரை கெடுத்தாலும் பரவாயில்லை, யார் எப்படி வாழ்ந்தாலும் பரவாயில்லை, எனக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும், என்னுடைய மகிழ்ச்சி தான் முக்கியம் என்று சுயநலம் கொண்ட மனிதர்களாக, மனிதர்களையே பொருட்களை போன்று பயன்படுத்திவிட்டு தூக்கி எறிகின்ற கலாச்சாரம் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. தேவைக்காக மனிதர்களை பயன்படுத்திவிட்டு தேவை முடிந்த பிறகு அந்த மனிதன் அல்லது அந்த உறவு தேவையில்லை என்று மனிதர்களை விரட்டி அடிக்கின்ற இந்த கலாச்சாரத்தில், இந்த காலகட்டத்தில் இறைவனின் படைப்பை உடைபடாமல் உருவாக்கிடுவோம் என்கின்ற மையக்கருவில் சிந்திப்பதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். மனிதர்களையே பொருட்களாக சுயநல பார்வையோடு பயன்படுத்திவிட்டு தூக்கி எறிகின்ற இந்த காலகட்டத்தில் எவ்வாறு இயற்கையை பாதுகாக்க முடியும்? எவ்வாறு இயற்கையை உருவாக்கிட முடியும்? மனிதர்களை தூக்கி எறிந்தால் இயற்கை நம் மத்தியில் எம்மாத்திரம் என்பதை நாம் சிந்தித்து பார்த்து இயற்கையை உடைப்பதற்கு பதிலாக, இயற்கையை அழிப்பதற்கு பதிலாக, இயற்கையை பாழாக்குவதற்கு பதிலாக, இயற்கையை பாதுகாப்பதற்கு, இயற்கையை பண்படுத்துவதற்கு, இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்வதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவில் அன்பானவர்களே, புனித மிக்கேல் அதிதூதருடைய பாதுகாப்பில், பராமரிப்பில், பரிந்து பேசில், உடனிருப்பில் வாழ்கின்ற மகிழ்கின்ற உங்கள் யாவருக்கும் விழா வாழ்த்துக்களை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய சிந்தனையை நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, கடவுள் முதலில் உலகின் மீது அன்பு கூர்ந்தார். அதனால் தான் அனைத்தையும் படைத்துவிட்டு இறுதியாக மனிதரை படைக்கிறார். ஒருவேளை கடவுள் மனிதரை முதலில் படைத்திருந்தால் மனிதன் என்ன செய்ய முடியும் என்று தெரியாமல் இருந்திருப்பான். எங்கே உணவு கிடைத்திருக்கும், எங்கே தன்னுடைய பசியை போக்கி இருப்பான், எந்த மரத்திலிருந்து பழத்தை பறித்திருப்பான் என்று தெரியாமல் திணறி இருப்பான். அதனால்தான் கடவுள் மனிதருக்கு தேவையான அனைத்தையும் படைக்கிறார். ஒவ்வொன்றாக படைத்துவிட்டு மனிதரை படைக்கிறார். அந்த மனிதன் அந்த படைப்புகளிலிருந்து தேவையான அனைத்தையும் பெற்றுக்கொள்ளட்டும் என்று அந்த கடவுள் மனிதனை பற்றி முழுமையாக சிந்திக்கிறார். மனிதருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். அனைத்து இயற்கைக்கு மேலாக மனிதரை கடவுள் படைக்கிறார். இறையேசுவில் அன்பானவர்களே, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு அமெரிக்க நாட்டிலே கலிபோர்னியா மாகாணத்தில் ஒரு நிறுவனமானது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் உள்ள மரங்களை அழிப்பதற்கு ஆரம்பிக்கிறது. தன்னுடைய அந்த நிறுவனத்தின் பணியை இனி விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காக பல ஆயிரக்கணக்காக இருக்கின்ற ரெட்வுட் என்கின்ற அந்த குறிப்பிட்ட வகையான மரங்கள் இருக்கின்ற அந்த அடர்ந்த பகுதியை ஒரு நிறுவனம் அழிக்க துவங்கிய பொழுது அந்த பகுதியில் வசித்த மக்கள், வாழ்ந்த மக்கள் முயற்சி செய்கிறார்கள், எந்த பலனும் இல்லை. பல போராட்டங்களுக்கு பிறகும் அவர்களுடைய முயற்சியானது முழுமையாக கைவிடப்படுகிறது. அந்த நிறுவனம் தொடர்ந்து மரங்களை அழித்து வெட்டி கொண்டே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஜூலியா பட்டர்ஃப்ளை ஹில் என்கின்ற ஒரு பெண்மணி இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு மரத்தின் உச்சியிலே ஏறுகிறாள். அந்த மரத்தில் ஏறிய அந்த பெண்மணியானவள், இந்த நிறுவனமானது மரங்களை அழிப்பதை கைவிடும் வரைக்கும் நான் இந்த மரத்திலிருந்து இறங்கப் போவதில்லை, இந்த மரத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருப்பேன் என்று அந்த பெண்மணி உறுதியாக அந்த போராட்டத்தை துவங்கி துவங்குகிறாள். ஒருவேளை நினைக்கலாம், ஓரிரு நாட்கள், ஓரிரு வாரம், ஓரிரு மாதங்கள் என்று. கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் எழுநூற்று முப்பத்தெட்டு நாட்கள் ஜூலியா என்கின்ற அந்த பெண்மணி மரத்தின் உச்சியிலே ஏறி அமர்ந்து கொண்டு போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அதன் பயனாக பல ஆதரவாளர்கள் பல பகுதிகளிலிருந்து, பல நாடுகளிலிருந்து அவருக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள். அந்த நிறுவனமானது மரத்தை வெட்டுவதை, மர மரத்தை அழிப்பதை முழுமையாக கைவிடுகிறது. ஊழலிடும் புயல்கள் அந்த பெண்மணிக்கு அச்சுறுத்தலை கொடுக்கவில்லை. கடுமையான குளிர் அவளுக்கு எந்த கவலையும் கொடுக்கவில்லை. ஊசலாடும் மழையை பற்றி துளியளவும் அவள் எண்ணவில்லை, அச்சம் கொள்ளவில்லை, பயப்படவில்லை. அதையும் தாண்டி உறுதியாக இந்த மரத்தை, இந்த பகுதியை, இந்த பகுதியில் உள்ள மரங்களை நான் பாதுகாப்பேன் என்று உறுதியாக அந்த பெண்மணியானவள் நிலைத்திருந்தாள்.
மரத்தை வெட்ட துணிந்தவர்கள் அவரை அடக்க பார்க்கிறார்கள். எப்படியாவது இறங்க செய்ய வேண்டும் என்று பல முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். அனைத்தையும் உதறி தள்ளிவிட்டு மன உறுதியோடு அந்த போராட்டத்தை தொடர்ந்து வெற்றி பெற்ற பெண்மணியாக இருக்கிறாள். இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, ஒரு பகுதியிலுள்ள அந்த மரத்தை பாதுகாப்பதற்கு ஒற்றை பெண்மணியின் போராட்டம் எழுநூற்று முப்பத்தி எட்டு நாட்கள் கடந்து சென்றன. நம்முடைய வாழ்க்கையில் அத்தகைய ஒரு இயற்கையை பாதுகாக்க, இயற்கையை உருவாக்கிட இறைவன் நமக்கு அழைப்பினை கொடுக்கிறார். தொடக்க நூல் அழகாக ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம் எடுத்து கூறுகிறது, கடவுள் மனிதரை படைக்கிறார். ஆனால் இரண்டு விதங்களில் மனிதன் மற்ற இயற்கையை விட படைப்புகளோட வேறுபடுகிறான். முதலாவதாக கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் கடவுள் மனிதரை படைக்கிறார். இரண்டாவதாக மனிதருக்கென கடவுள் ஒரு பணியை கொடுக்கிறார். என்ன பணியை கொடுக்கிறார்? நிலத்தை பண்படுத்தவும் நிலத்தை பாதுகாத்திடவும் கடவுள் மனிதருக்கென ஒரு பணியை கொடுக்கிறார். தொடக்க நூல் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் அழகாக எடுத்து கூறுகிறது, அனைத்தையும் உங்களது ஆளுகைக்கு உட்படுத்துங்கள். கடல் மீன்கள், வானத்து பறவைகள், நிலத்தில் ஊர்ந்து உயிர் வாழ்வன அனைத்தையும் ஆளுங்கள் என்று கடவுள் கூறுகிறார். அனைத்தையும் ஆளுங்கள் என்று கடவுள் கூறுவது அனைத்தையும் அடக்கி ஆள்வதற்கும் அனைத்தையும் அழிப்பதற்கும் அனைத்தையும் பாழாக்குவதற்கும் அல்ல. மாறாக அனைத்தின் மீது உரிமை கொண்ட நாம், அனைத்தின் மீது ஆட்சி செலுத்துகின்ற அதிகாரம் கொண்ட நாம், அனைத்தையும் பாதுகாப்பதற்கு கடமை நம்மிடத்தில் உள்ளது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எவ்வாறு ஒரு குழந்தை மீது பெற்றோருக்கு உரிமை உள்ளதோ, உரிமை எனக்கு இருக்கிறது, என்னுடைய பிள்ளை பிள்ளைதான் என்று அந்த குழந்தையை நாம் அழிக்க மாட்டோம், அந்த குழந்தையினுடைய எதிர்காலத்தை வீணடிக்க மாட்டோம். அதுபோல இயற்கை மீது எனக்கு உரிமை உள்ளது என்றால் அந்த இயற்கையை குழந்தையை போன்று உருவாக்குவதற்கு, குழந்தையை போன்று வளர்த்தெடுப்பதற்கு, நல்ல ஒரு எதிர்கால தலைமுறையினருக்கு அந்த இயற்கையை கொடுப்பதற்கு நம் அனைவருக்கும் கடமை உண்டு என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். வளர்ச்சி என்ற போர்வையிலே பல வேளைகளில் இயற்கையானது முழுமையாக அழிக்கப்படுகிறது. வனங்கள் அழிந்து, நதிகள் வறண்டு, மலைகள் மறைந்து, கடல் நீர் உயர்ந்து, எதிர்கால தலைமுறையினருக்கு இன்னும் இப்படிப்பட்ட இயற்கை கிடைக்குமோ என்ற கேள்விக்குறியும் அச்சமும் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் வர துவங்கிவிட்டது. இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, சென்ற ஞாயிற்றுக்கிழமை எந்த ஞாயிறை சிறப்பிச்சோம்? சென்ற ஞாயிறு விவிலிய ஞாயிறா? விவிலிய ஞாயிறு நாளைக்கு.
ஓகே, ஒருவேளை திருவிழா முன்னிட்டு விவிலிய ஞாயிறு முன்னாடியே சிறப்பிச்சிருப்பீங்களா இருக்கும். திருத்தந்தை லியோ அவர்களுடைய ஆணையின்படி படைப்பை பாதுகாத்தல் ஞாயிறு, படைப்பை பாதுகாத்தல் ஞாயிறாக சிறப்பிப்பதற்கு ஆணை பிறப்பித்திருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் மூன்றாம் ஞாயிறு படைப்பை பாதுகாத்தல் தினமாக நாம் கொண்டாட வேண்டும். இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அன்று மறைந்த திருத்தந்தை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நாம் வாழும் இந்த பூமி என்கின்ற அந்த திருத்தூது மடல் வழியாக இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். இயற்கையை பாதுகாப்பது ஒவ்வொரு கிறிஸ்தவனின் தலையாய கடமை, முதன்மையான கடமை என்பதை மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் எடுத்து கூறுகிறார். இறையேசுவில் அன்பானவர்களே, லேவியர் புத்தகம் அழகாக எடுத்து கூறுகிறது. இருபத்தைந்தாம் அதிகாரம், நிலத்திற்கும் ஓய்வு கொடுங்கள், நிலத்தை பாழாக்காதீர்கள், நிலத்தை முழுமையாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வளர்ச்சியில் முக்கியத்துவம் பெறுகின்ற, உங்களது வாழ்விற்கு ஆதாரமாக இருக்கின்ற அந்த நிலத்தை முழுமையாக பாதுகாப்பது உங்களது கடமை என்று இறைவன் எடுத்து கூறுகிறார். இணை சட்ட நூல் பத்தாம் அதிகாரம், இந்த விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தும் கடவுளுக்கு சொந்தமானவை. கடவுளுக்கு சொந்தமான அனைத்தையுமே முழுமையாக உருவாக்குவதற்கு கடவுளுடைய பிள்ளைகளாகிய நம் அனைவருக்கும் கடமை இருக்கிறது. இணை சட்ட நூல் இருபதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் எடுத்து சொல்கிறது, மரத்தை கோடாரியால் வெட்டாதே, மரத்தில் உள்ள பழங்களை பறித்து உண்ணலாம், அந்த மரத்தை அழிப்பதற்கு உனக்கு உரிமை இல்லை. மரத்தை வெட்டுவதற்கு உனக்கு உரிமை இல்லை. மரத்தில் உள்ள பழங்களை அல்லது மரத்தில் உள்ள அனைத்து பயன்களை எவ்வளவு தூரம் அனுபவிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் அனுபவிக்கலாம். மரத்தை வெட்டுவதற்கு நமக்கு உரிமை இல்லை என்று லேவியர் புத்தகம் இருபதாம் அதிகாரம் நமக்கு எடுத்து கூறுகிறது. இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, நம்முடைய வாழ்க்கையை சற்று சிந்தித்து பார்ப்போம். வளர்ச்சி வேண்டும், ஆடம்பரமான வாழ்க்கை வேண்டும், நினைத்ததெல்லாம் நடைபெற வேண்டும் என்கின்ற கண்ணோட்டத்தில் கூடி வாழ்ந்த குடும்பங்கள் எல்லாம் இரண்டு பேர் இருந்தாலும் மூன்று நபர்கள் இருந்தாலும் இரண்டு மாடி குடியிருப்புகள் வேண்டும் என்கின்ற மனநிலையில் காடுகளை மரங்களை அழித்தவர்களாக என்னுடைய மகிழ்ச்சி முக்கியம், இந்த சமுதாயத்தில் என்னுடைய அந்தஸ்து முக்கியம், மற்றவர்களுக்கு முன்பாக அடுக்குமாடி குடியிருப்புகளை நான் கட்டி வாழ வேண்டும் என்கின்ற மனநிலையோடு மரங்களை அழிக்க துவங்கிவிட்டோம். வாழ்க்கை எளிதாக மாற வேண்டும் என்கின்ற மனநிலையோடு நெகிழிகளை அதிகமாக பயன்படுத்த துவங்கிவிட்டோம். நிலத்தில் விதைகளை போடுவதற்கு பதிலாக, விதைகளை புதைப்பதற்கு பதிலாக நெகிழிகளை விதை நிலத்தில் புதைத்துவிட்டு அந்த நிலத்தினுடைய தன்மையை முழுமையாக மழுங்கடிக்க செய்துவிட்டோம். நம்முடைய சுயநலத்திற்காக ஒவ்வொரு நாளும் இயற்கையை, கடவுளுடைய படைப்பை நாம் அழித்து கொண்டிருக்கிறோம். அழகாக முன்னுரையில் வாசிக்கப்பட்டது, கடவுளை அன்பு செய்யாமல் கடவுளுடைய படைப்பை அன்பு செய்ய முடியாது. அதே போன்று கடவுளுடைய படைப்பை அன்பு செய்யாமல் கடவுளையும் அன்பு செய்ய முடியாது. அன்பு என்பது கடவுள் மீதும் கடவுளுடைய படைப்பின் மீதும் அவர் படைத்த அனைத்தின் மீதும் நாம் செலுத்துவதுதான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். கர்நாடகா மாநிலத்திலே நூற்று மூன்று வயது மதிப்புள்ள ஒரு பெண்மணி, ஒருவேளை கேள்விப்பட்டிருக்கலாம், சாலு மரத திம்மக்கா என்கின்ற ஒரு முதிர்ந்த வயது பெண்மணி. என்ன சாதித்து விட்டால் பல விருதுகள் அந்த பெண்மணிக்கு கொடுக்கப்படுகிறது. என்ன சாதித்து விட்டார் என்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, அவருடைய வரலாறை படிக்கின்ற பொழுது பதினாறு வயதில் திருமணம் முடிகிறது. தொடர்ந்து பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. சமுதாயம் பல தவறான வார்த்தைகளை, வசை சொற்களை அடுக்கடுக்காக பேசிக்கொண்டு செல்கிறது. இந்த பெண்மணியானவள் சிந்தித்தாள், உதிரத்தில் உருவாகி கருவில் சுமந்து பெற்றெடுத்தால் தான் குழந்தையா, அல்லது அது மட்டும்தான் உறவா? நான் மரங்களை வளர்க்கப் போகிறேன். ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தால் அந்த பிள்ளையானவள் எனக்கு மட்டும் பாதுகாப்பை கொடுப்பான், என்னிடத்தில் அன்பை செலுத்துவான். ஆனால் ஒரு மரத்தை நான் உருவாக்கினால் அந்த மரமானது வரும் தலைமுறையினருக்கும் பலனளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும் என்று அந்த பெண்மணி சிந்தித்தாள். பல மரக்கன்றுகளை நட்டு இன்று கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பத்தி நான்கு ஆல மரங்களை உருவாக்கிய ஒரு பெண்மணியாக அந்த பெண்மணி பல விருதுகளை பெற்று மரங்களின் தாய் என்கின்ற என்று அழைக்கின்ற அளவிற்கு உயர்த்தப்பட்டிருக்கிறாள் என்றால் இயற்கை மீது கொண்டிருக்கின்ற ஆர்வம். குழந்தை இல்லை என்று முடங்கி போகவில்லை, மாறாக இயற்கையை குழந்தையாக பார்க்கிறார், மரத்தை குழந்தையாக பார்க்கிறார். அந்த குழந்தை, இயற்கை என்று என்கின்ற அந்த குழந்தை வருங்கால தலைமுறையினருக்கு உதவி செய்யும் என்கின்ற மனநிலை அந்த பெண்மணி இடத்தில் இருந்தது. மார்ட்டின் லூத்தர் கிங்கிடம் ஒரு முறை பத்திரிகையாளர் ஒருவர் கேட்டாராம், ஒருவேளை நாளை நீங்கள் இறப்பதாக இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று. நான் சாலை ஓரத்தில் ஒரு மரத்தை நட்டுவிட்டு செல்வேன் என்று கூறினாராம். ஏன் இவ்வாறு சொல்கிறீர் என்று கேட்ட பொழுது, நான் இறந்தாலும் நான் நட்டு வைத்த ஒரு மரம் பிறருக்கு பலன் அளித்துக் கொண்டிருக்கும், அதுவே எனக்கு மகிழ்ச்சி அளிக்கும் என்று மார்ட்டின் லூத்தர் கிங் கூறினாராம். தெனாலிராமன் ஒருமுறை சாலை ஓரத்தில் மரங்களை நட்டு வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த வேளையில் அவரை பார்த்து பலர், பைத்தியக்காரன், இவனுடைய காலகட்டத்தில் இந்த மரங்கள் எப்படியும் பழங்கள் கொடுக்க போவதில்லை, இந்த மரத்தினுடைய பயனை இவன் அனுபவி அனுபவிக்க போவதில்லை, ஏன் இந்த மரங்களை நடுகிறான் என்று கேட்ட பொழுது அவர் கூறினாராம், நான் அனுபவிக்கவில்லை என்றாலும் என்னுடைய அடுத்த தலைமுறை எதிர்காலம் இந்த மரத்தினுடைய பலனை அனுபவிக்கும் என்று பதில் கூறினாராம். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இயேசுனுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது முழுமையாக இயற்கையை சார்ந்தவராக இருக்கிறார்.
கடலின் மீது போதனையை நிகழ்த்துகிறார். காற்றையும் கடலையும் அடக்குகின்ற அளவிற்கு வல்லமை கொண்டவராக இருக்கிறார். அத்தி மரத்தை பற்றி பேசுகிறார், விதைப்பவரை பற்றி பேசுகிறார், திராட்சை செடி கொடி என்று இயற்கை சம்பந்தமாக பல உவமைகள் வழியாக மக்களுக்கு விளக்கங்களை எடுத்து கூறுகிறார். இறைவன் இயற்கையை சார்ந்து இருக்கிறார். இறை இயற்கை வழியாக இறைவன் ஒவ்வொரு நாளும் நம்மிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார். அத்தகைய இறைவன் படைத்த அந்த படைப்பை, இறைவன் மையமாக வைத்திருக்கின்ற அந்த இயற்கையை நாம் எவ்வாறு உருவாக்கிவிடப் போகிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய சுயநலங்களுக்காக இயற்கையை அழிக்கின்ற மனநிலையை மாற்றிவிட்டு எப்படியாவது இயற்கையை உருவாக்குவதற்கு சிறு பிள்ளைகளுக்கு பெற்றோரும் கற்றுக் கொடுக்க வேண்டும். பெற்றோரும் சிறு பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். மரங்களை வளர்ப்பதன் வழியாக, நெகிழி பயன்பாட்டை குறைப்பதன் பதிலாக, தேவையற்ற பொருட்கள் மோகத்தில் பொருட்களை வாங்கி வாங்கி பயன்படுத்தி குப்பைகளாக தூக்கி எறிகின்ற கலாச்சாரத்தை குறைப்பதன் வழியாக, தண்ணீரினை சிக்கனமாக பயன்படுத்துவதன் வழியாக இயற்கைக்கு ஒவ்வொரு நாளும் நாம் உரு கொடுத்து கொண்டிருக்கிறோம். இயற்கையை உடைக்காமல் உரு கொடுக்கின்ற மனிதர்களாக வாழ தொடர்ந்து இந்த பலியில் ஜெபிப்போம். ஆமீன்.